லிபர்டி தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம திருவல்லிக்கேணி பெரிய மசூதியில் இருக்கோம். இஸ்லாமியர்கள் நோன்பு இருக்கிற இந்த ரமலான் காலத்தில் இந்த திருவல்லிக்கேணி பெரிய மசூதியில் நோன்பு திறக்கிற இஸ்லாமியர்களுக்கு மயிலாப்பூர் சூஃபிதார் அமைப்பை சேர்ந்த இந்துக்கள் உணவுப் பொருட்களை வழங்குறாங்க. இந்த உணவுப் பொருட்களை வழங்குறத அவங்க கடந்த 30 ஆண்டு காலமாக செய்துட்டு வரதாகவும் சொன்னாங்க. இதை குறித்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். சார், இங்கே வந்து திருவல்லிக்கேணி பெரிய மசூதியில் ஒரு இந்து அமைப்பு இந்த ரம்ஜான் நோன்பு காலத்தில் நோன்பு திறக்கும் போது பழங்கள், ஸ்வீட்ஸ்லாம் கொடுக்குறதா கேள்விப்பட்டோம். அதை பற்றி சொல்லுங்கள்.
சார் வணக்கம், என் பேர் ராம். நாங்கள் வந்து சூஃபிதர் ட்ரஸ்ட்டு சென்னை மயிலாப்பூர்லேருந்து வரோம். இது வந்து ஒரு 40 ஆண்டு காலமாக 40 இயர்ஸாக நாங்கள் வந்து இந்த சர்வீஸ் பண்ணுறோம். முதல் நாள்லேருந்து 30 நாள் நாங்கள் வந்து 30 நாளும் இந்த ரோசா இருக்கிறவங்க முஸ்லீம் பிரதர்ஸுக்கு இந்த உணவு வழங்குகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி விதமான ஒரு ரைஸ் ஐட்டம் இருக்கும், தண்ணி, ரோஸ் மில்க்கு, வாழைப்பழம், அதே மாதிரி பர்பி, ஸ்வீட்ஸு, தண்ணி எல்லாமே ஒரு 7லேருந்து 8 ஐட்டம், வேஃபர்லேருந்து எல்லாமே போடுவோம். கிட்டத்தட்ட ஒரு 1000லேருந்து 1200 பேர் வந்து நோன்பு தொடங்குவாங்க, சாப்பிடுவாங்க. எல்லாருக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும், அவங்களுக்கும் திருப்தி, எங்களுக்கும் திருப்தி.
இப்போ நீங்கள் வந்து அந்த குல்லா போட்டிருக்கீங்க இல்லையா, அது என்ன காரணத்துக்காக?
இது வந்து சார் ஒரு அதபு. நம்ம வந்து இது ஏன் போடுறோன்னா, சில பேர் வந்து நம்ம சர்வீஸ் பண்ணும்போது குனிஞ்சு கொடுக்கும்போது தலையில் இருக்கிற வேர்வை கொட்டலாம், முடி கொட்டலாம், அது வந்து தப்பு. சாப்பிட பொருள் வந்து சுத்தமாக இருக்கணும். அதே மாதிரி இது வந்து ஒரு மரியாதை, முஸ்லீம் பிரதர்ஸ்க்கு நாங்கள் கொடுக்க வேண்டிய மரியாதை. அதனால தான் நாங்களும் குல்லா போட்டு மசூதியில் வந்து தலை வணங்குறோம், அல்லாவை கும்பிட்றோம், துவா வாங்குகிறோம். அந்த வணங்குறதுக்கு தான் நாங்கள் குல்லா போடுறோம் sir. Service to mankind, service to God, இது வந்து எங்கள் குருஜி சொல்லியிருக்காரு. அதனால் இது வந்து நாங்கள் சர்வீஸ் உங்களுக்கு பண்ணுறோம்.
இப்போ ஹிந்து முஸ்லீம் கிட்ட எந்த டிஃப்ரென்ஸும் நீங்கள் பார்க்கலையா?
நாங்கள் எதுவுமே பார்க்கல சார். நாங்கள் வந்து சூஃபிசம் கோயிலேருந்து வரோம். சூஃபிசம் கோயில்ன்றது வந்து ஹிந்து, முஸ்லீம், சிக், சை எல்லாமே பிரதர்ஸ் தான். அதனால் எங்களுக்கு எந்த வேறுபாடும் கிடையாது. முஸ்லீம் இருந்தாலும் சரி, ஹிந்து இருந்தாலும் சரி, எல்லாமே அண்ணன் தம்பிங்க தான். எல்லாரும் ஒரு கடவுளுக்கு புள்ளிங்க.
இல்லை, இப்போ அந்த சூஃபி அமைப்புன்றது இந்து அமைப்பா இல்லை பொதுவான அமைப்பா?
ஹிந்து அமைப்பு தான். அதில் வந்து எந்த ஒரு மாற்றமும் எந்த விதமும் கிடையாது. ஹிந்து முஸ்லீம்ஸ்ன்றது எதுவுமே கிடையாது சார்.
இப்போ அவங்க முஸ்லீம்ஸ் இதை எப்படி ரிசீவ் பண்ணிக்கிறாங்க?
ரொம்ப மரியாதையாக பாசமாக ரிசீவ் பண்ணுறாங்க, சந்தோஷமாக ரிசீவ் பண்ணுறாங்க.
ஒரு இந்து அமைப்பும் வந்து ஃப்ரூட்ஸ் தராங்க, ஸ்வீட்ஸ் தராங்க. அந்த மத நல்லிணக்கத்தை நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
இல்லை, அது வந்து நாங்கள் அவங்களுக்கும் எங்களுக்கும் இருக்கிற ஒரு தொப்புள் கொடி உறவை பல்வேறு இன்னும் நாங்கள் இப்படி தான் இருக்கிறோம் அப்படிங்கிற மற்றவங்களுக்கு எடுத்துக்காட்டாக தான் அவங்களும் நடந்துட்டு இருக்காங்க, நாங்களும் நடந்துட்டு இருக்கிறோம். இது வந்து இது யார் என்ன நினைச்சாலுமே என்ன முயற்சி பண்ணாலுமே எங்களோட உறவை யாருனாலும் எங்களால் பிரிக்கவும் முடியாது. அவங்களோட பண்டிகையில் நாங்கள் பங்கெடுப்போம், எங்களோட பண்டிகையில் அவங்க பங்கெடுப்பாங்க. இந்த மத நல்லிணக்கம் என்னன்னைக்கும் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதை நாங்கள் வந்து ஒவ்வொரு வீட்டு பெண்மணியிலேருந்து குழந்தைகளிருந்து இதை நாங்கள் ஓட்டி சொல்லி சொல்லி தான் வளர்த்துட்டு இருக்கிறோம். அப்படித்தான் எங்களோட உறவு இருக்குது.
இப்போ ஹலால் விஷயமா இருக்கலாம், ஹிஜாப் விஷயமா இருக்கலாம், நிறைய சர்ச்சைகள் சமூகத்தில் இருக்கு. அந்த நேரத்தில் இப்படி ஒரு மத நல்லிணக்கமும் இருக்குல்ல, அதை எப்படி ஃபீல் பண்றீங்க?
இல்லை, இது எல்லாமே அரசியல் நிலைப்பாட்டுக்காக, தங்களோட ஓட்டுக்காக, அவங்களோட சுயநலத்துக்காக அவங்க செய்யறாங்க. ஆனா பொதுப்படையான இஸ்லாமியர்களும் இந்துக்களும் வாழக்கூடிய மக்கள் வந்து அந்த மாதிரி எண்ணங்கள் ஓட்டங்கள் இல்லை. இதெல்லாம் இந்த ஒரு 10-15 வருஷமா தான் இந்த இதெல்லாம் வருது. என்னன்னா இது வந்து தேவையில்லாத ஆட்சிகள் ஆள வரனால தான் இந்த பிரச்சனைகள்லாம் வருது. ஆனா இதுக்கு முன்னாடி நீங்க எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகளே இருந்திருக்காது. அவங்களோட எண்ணம் எப்படியாவது இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் ஒரு சண்டையை உண்டாக்கி அதன் மூலியமா பயனடையணும்னு நினைக்கிறாங்க. அதை வந்து நிச்சயமா நாங்க இஸ்லாமியர்கள் நாங்க ஒருபோதும் நாங்கள் அதை அனுமதிக்க மாட்டோம். நாங்கள் உறவோடு தான் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம்.
இப்போ உங்களை இந்து சகோதரர்கள் எப்படி அணுகுறாங்க?
இல்லை, நாங்கள் எல்லாருமே ஒரு மாமன் மச்சான் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்படித்தான் பேசிட்டு இருக்கிறோம். நாங்கள் நைட்டு எல்லாருமே வந்து ஒவ்வொரு இஸ்லாமிய நண்பருக்கும் இருக்கக்கூடிய இந்து நண்பர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, அவங்க வீட்டுக்குள்ள போய் அவங்க கிச்சன் வரையும் சாப்பிட முடியும். அந்த அளவுக்கு உரிமையோடு தான் இருப்பாங்க. எங்கள் வீட்டில் எங்கள் வருவாங்க, கிச்சன் வரையும் சாப்பிடுவாங்க, அவங்க இருப்பாங்க. எங்களோட உறவுல எந்த பாதிப்பும் இல்லை. இதுல அரசியல் வரும்போது தான் பிரச்சனையா அங்கே வருது. அரசியலாக சில பேர் சூழ்ச்சி, சில பேர் என்ன பண்ணிடுறாங்க, அதுக்கு பின்னாடி தொடர்ச்சியாக போயிடுறாங்க, அதுக்கு மயங்கி. சில பேர் இன்னும் இந்த நட்போட எங்களோட இருந்துட்டு தான் இருக்கிறாங்க. அதனால எங்களோட உறவுங்கிறத நாங்கள் எப்பொழுதுமே அப்படியே தான் இருப்போம், அதை பேணி காப்போம் நாங்கள்.
இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். தமிழ்நாட்டில் எல்லாருமே வந்து ஒற்றுமையாக இருக்கக்கூடியது இது ஒரு உதாரணம். எல்லா மக்களும் ஒற்றுமையாக, ஒரு எந்த அளவுக்குன்னு சொன்னால் ஒரு சகோதரர் போல எல்லாரும் ஒற்றுமை, எல்லா மத மக்களும் ஒற்றுமையாக இருக்கிறோம். இது வந்து ஒரு உதாரணமாக இந்த ஒரு நோம்போடைய நேரத்தில் நாங்கள் நோன்பு திறப்பதற்காக வேண்டி மற்ற மதத்தில் இருக்கக்கூடிய இந்து மக்கள் வந்து அதை உதவி செய்யறது நாங்கள் ஒரு பெரிய ஒரு ஆதரவாக, ஒரு பெரிய ஒரு பக்க பலமாக எங்களுக்கு இது நாங்கள் பார்க்கிறோம். இதை
இப்போ சமூகத்துல வந்து இப்போ ஹிஜாப் விஷயமா இருக்கலாம், ஹலால் விஷயமா இருக்கலாம், இப்போ முஸ்லீம்கள் மேல சில அந்நியப்படுத்துற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசப்படுது இல்லையா? அது இந்துக்கள் மத்தியில ஏதாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தின்னு நினைக்கிறீங்களா?
ஏற்படுத்தாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் முஸ்லீம்களுடைய குணம் என்ன. ஏன்னா எங்களுடைய அவங்க பல பல நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக எங்களோட பழகுறாங்க. அப்போ எங்களுடைய குணங்கள், எங்களுடைய தன்மை அவங்களுக்கு தெரியும். இது எல்லாமே ஒரு அரசியலுக்காக வேண்டி ஒரு செய்யக்கூடிய ஒரு விஷயமாக தான் அவங்க பார்ப்பாங்கன்னு எங்களுடைய ஒரு கருத்து.
இந்துக்களோட ஆதரவு உங்களுக்கு இருக்குன்னு நீங்க நம்புறீங்க?
கண்டிப்பாக இருக்குது. அதனால தான் நாங்கள் நிம்மதியாக இந்த இடத்துல நாங்களும் இருக்கோம், அவங்களும் நிம்மதியாக எந்த விதமான சண்டை சச்சரவு இல்லாமல் நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டில் இருக்குது.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப வருஷமாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, நீண்ட காலமாக இங்கே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நான் ஒரு 5 வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப நல்லா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
இப்ப வெளியே வந்து இந்து முஸ்லீம்ன்ற வேறுபாடெல்லாம் பாக்குறதா சொல்றாங்க இல்லையா?
அது வந்து வேற இயக்கம், அது வந்து தனி. அது வந்து அந்த இந்துங்கிறது வந்து அது வேற, இந்த இந்து இல்லை, அது இந்தே வேற, அது இந்துத்துவா. அது அதை வந்து இதில் வந்து நம்ம கலக்கக்கூடாதுல்ல. அது வேற இயக்கம், அது இந்துத்துவா வேற, இந்து வேற.
இந்து வேற, இந்துத்துவம் வேற.
அதனால இது வந்து நம்ம எல்லாருமே சகோதரத்துமா நம்ம பார்க்குறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது,
இல்ல அவங்க வந்து கொடுக்கறது ஹெல்ப் பண்றது உங்களுக்கு ஹாப்பியா இருக்கா?
ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இந்த இதெல்லாம் வரவேற்கக்கூடிய விஷயம் தானே. ரொம்ப வருஷம் பண்ணிட்டு இருக்காங்க. இதை வந்து எல்லாருமே வந்து சாப்பிட தானே செய்கிறோம். அவ்வளோ பேருமே இஸ்லாமிய அனைவரும் வந்து சாப்பிட தான் செய்கிறோம். அவங்கள வாழ்த்தி தான் அனுப்புகிறோம்.
இந்தியா வந்து பேசிக்கலி ஒரு வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள நாடு. இந்தியாவில் வந்து பல சமயப்பட்ட மக்களும் பல சமயங்களை சார்ந்த மக்களும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அமைப்பை சார்ந்தவங்களோட ஒரு சேட் அமைப்பை சார்ந்தவங்க தான் அவங்க. எங்களுக்கு தினசரி இன்னைக்கு மட்டும் இல்லை, அவங்க வருஷ வருஷமாக எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 வருஷத்துக்கு மேலே நான் வந்து இங்கே நோன்பு திறக்க வரேன். 10 வருஷமாக அந்த மக்கள் வந்து சேவையாற்றிட்டு வராங்க. அவங்க வந்து நாங்கள் நோன்பு திறப்பதற்குரிய எல்லா உள்ள வழிமுறைகளும் செஞ்சு தராங்க. அது மூலம் நாங்கள் எப்படி பசிச்சு தாகித்திருக்கிறோமோ அந்த உணர்வை புரிந்து கொண்டு அவங்க தொப்பி போட்டுக்கிட்டு தான் வந்து வந்து எங்களுக்கு எல்லா வகையான பலதரப்பட்ட உணவுகளையும் தருவாங்க. நான் எப்போதும் மனம் நெகிழ்ந்து அவங்கள என்னுடைய துவாவில் அவங்களே சேர்த்துக்கிருவேன். தமிழகத்தை பொறுத்தவரை அது வந்து அதனால தான் எல்லாரும் சொல்லுவாங்க பெரியார் மண்ணு. பெரியார் மண்ணு சொல்கிறதுக்கு முக்கிய காரணம் இதுவும் ஒன்று. தமிழகத்தை பொறுத்தவரை இந்த வடநாட்டில் நம்ம கேள்விப்படுறோம், ஆனால் தமிழ்நாட்டில் பொறுத்தவரை அந்த மக்கள்கிட்ட நாங்கள் ஒரு இணைப்பாக ஒரு பாச பிணைப்போட தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். ஒருத்தன் எங்கள் வீட்டுக்கு கீழே ஒருத்தவங்களோட எந்த சமயத்தை சேர்ந்தவங்க தான். நாங்கள் வந்து ரமலான் நேரத்தில் அவங்களுக்கு தேவையான உணவுப் பொருளை கொடுக்கறது, அவங்க வந்து தீபாவளி நேரத்தில் எங்களுக்கு தேவையான பொருளை பழக்க வழக்கங்கள் எல்லாம் இணைந்து நாங்கள் ஒரு நட்புறவோட ஒரு இணக்கமான சூழ்நிலை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். தமிழ்நாட்டை பொறுத்தவரை யார் என்ன நினைச்சாலும் எதுவும் பண்ண முடியாது. தமிழ்நாடு எப்போதுமே ஒரு பிரசித்தி பெற்ற வேற்றுமையில் ஒற்றுமை காண்ட ஒரு மண்.
ரொம்ப நல்லா பண்ணுறாங்க. இப்போ இல்லை, இது முதல்லேருந்தே நல்லா பண்ணிட்டு தான் வராங்க. காலங்காலமாக அப்படியே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒன்றும் நல்ல எல்லாருக்குமே ஒரு திருப்தியாக இருக்குது பண்ணுறது.
ஆமாம், இது கடந்த காலமாக நடந்துட்டு தான் இருக்குது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது. இது இந்து முஸ்லீம் எப்பவுமே நாடு முழுவதும் ஒற்றுமையாக தான் இருக்காங்க. ஒரு சில இந்துத்துவவாதிகளால தான் இது இன்னைக்கு பிளவுபட்டு போயிருக்கிறது. இந்துக்கள் வேறு, இந்துத்துவா வேறு தான். இந்துக்கள் எப்பவுமே நம்மளோட தொப்புள் கொடி உறவாக தான் இருக்காங்க. அவங்களோட நம்ம எப்பவுமே இணைஞ்சு தான் இருக்கோம். எப்பவுமே அவங்களோட நம்ம பிரிவினையே கிடையாது. எப்பவுமே நாங்கள் அவங்களோட ஒற்றுமையாக தான் இருக்கோம், அண்ணன் தம்பியாக தான் இருக்கோம். இந்த நோன்பு மாதத்தினுடைய அவங்களுடைய பங்களிப்பு அதிகமாக இருக்கிறது தமிழ்நாட்டில், குறிப்பாக தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்குது.
Creativity சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க.